நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான செய்திகளை மிக துல்லியமா தொகுத்து வழங்கக்கூடிய இது தேர்தல் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இது தேர்தல் நேரம் நிகழ்ச்சியில இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகள்லாம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தேர்தல் முடிந்ததும் சாதிக் பாட்சாவின் மனைவி அளித்த புகார் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை. காஞ்சிபுரம் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பேச்சு.
தகவல் வந்திருக்கு. இப்ப தேர்தல் நடக்கிறதுனால அது எங்களுக்கு தெரிய வரல. புகார் கொடுப்பதாக எனக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அவர் புகார் கொடுக்கப்பட்டிருந்தால் சட்ட ரீதியாக அம்மாவுடைய அரசு நடவடிக்கை எடுக்கும். நீ பொய் பேசிட்டு இருக்கிற, ஆனா உண்மை.
தாய் உள்ளத்தோடு ஆட்சி நடத்தினார் கலைஞர், ஆனால் பேயாட்சி நடத்துகிறார் எடப்பாடி பழனிசாமி. தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஸ்டாலின் பேச்சு. கிராமங்களில் யாருக்கு செல்வாக்கு என்பதை நிரூபிக்க தயாரா? முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு உதயநிதி ஸ்டாலின் சவால்.
தமிழ்நாட்டில் உள்ள ஏதாவது ஒரு குக்கிராமம், அந்த கிராமத்தை நீங்களே தேர்வு செய்யுங்க. ரெண்டு பேரும் போவோம். மக்கள் உங்ககிட்ட வராங்களா இல்ல என்கிட்ட வராங்களா நான் பாக்குறேன். இந்த சவாலை ஏற்க நீங்க தயாரா? அதே மாதிரி சேலம் 8 வழிச்சாலை உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
எல்லா தொகுதிகளுக்கும் வேறு வேறு சின்னம் கொடுத்தாலும் கவலைப்பட மாட்டோம், டிடிவி தினகரன் பேச்சு.
பயந்து கொண்டுதான் சின்னம் நமக்கு கிடைக்கக்கூடாது என்று நாம் அனைவரும் ஒவ்வொரு தொகுதியிலும் நமது 40 தொகுதிகளிலும் 40 வேட்பாளர்களும் சுயேட்சையாகவும் 19 தொகுதிகளிலே சுயேட்சை சின்னத்திலும் மொத்தம் 59 சின்னத்திலே நம்மை போட்டியிட செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். அப்படி நின்றாலும் தமிழ்நாட்டு மக்கள்.
ஏர் கலப்பை விவசாயம் பற்றி மு க ஸ்டாலினுக்கு என்ன தெரியும்? மு க ஸ்டாலினை கடுமையாக விமர்சித்த அன்புமணி ராமதாஸ்.
தலைவர் ஸ்டாலின் இருக்கிறார், அவருக்கு ஏறுனா என்னன்னு தெரியாது, கலப்பணம் என்னன்னு தெரியாது, விவசாயம் என்னன்னு தெரியாது, விவசாயிகள் என்னன்னு தெரியாது. ஆனா நம்ம முதலமைச்சர் அடிப்படையில நான் விவசாயி.
இந்தியாவின் பிரதமர் சுழற்சி முறையில் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் புது யோசனை. காவலாளி 10 லட்சத்துக்கு உடை உடுத்துவாரா? மோடிக்கு நாஞ்சில் சம்பத் கேள்வி. திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட 3 தொகுதிகளுக்கு தேர்தல் நடத்த உத்தரவிட முடியாது. திமுக தொடர்ந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் உத்தரவு. தமிழகத்தில் மக்களவை தேர்தலில் போட்டியிட 601 வேட்புமனுக்கள் தாக்கல்.
இது தேர்தல் நேரம் நிகழ்ச்சியில அடுத்தது நம்ம பார்க்க போறது தேர்தல் கிசு கிசு தொகுப்பு. குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்ளும் போது மோடி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் தொடவே இல்லை, மோடி அப்படிங்கிற ஒரு வார்த்தையை அவர் பேசவே இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இந்த குற்றச்சாட்டு அப்படிங்கிறது உண்மையா அப்படிங்கிறத தேர்தல் கிசு கிசுல பார்க்கலாம்.
தேனி தொகுதியில திமுக கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் EVKS Elangovan போட்டியிடுறாரு. யார் காங்கிரசுடைய தேனி தொகுதி வேட்பாளரா இருப்பாங்கங்கிற எதிர்பார்ப்பு தொடங்குன நாள்ல இருந்தே முன்னாள் காங்கிரஸ் எம்பி ஆரூன் ரஷீத்துக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும்னு அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாம் ரொம்ப குசியா இருந்தாங்க. தொடர்ந்து அவர்தான் வேட்பாளர்னு பரவலா பேசப்பட்டுச்சு. ஆனா முன்னாள் எம்பி ஆரூன் உடல்நல குறைவால இருக்கிறதால அவரால போட்டியிட முடியாத நிலை ஏற்பட்டுச்சு. ஆரூன் அவருடைய மகனுக்கு சீட்டு கேட்டாரு. அவர் மகனுக்கு சீட் கொடுக்காம EVKS இளங்கோவனுக்கு சீட் கொடுத்தது காங்கிரஸ் தலைமை. இதனால நிச்சயமா ஆரூன் அதிருப்தியில இருப்பாரு, அவருடைய ஆதரவாளர்களும் அதிருப்தியில இருப்பாங்கன்னு எண்ணி EVKS அதிருப்தி வாக்குகளை அறுவடை செய்யலாம்னு அதிமுக நினைக்குதா. இத முறியடிச்சு யார் நின்னா என்ன, எல்லாம் நம்ம கட்சிக்காகத்தான்னு சொல்லி ஆரூன் ஆதரவாளர்களும் EVKS ஆதரவாளர்களும் ஒன்னா இணைஞ்சு இந்த தேர்தல்ல வேலை செய்ய போறாங்களாம். பரபரப்பா பிரச்சாரம் செஞ்சிட்டு இருக்கிற முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சார களத்துல மோடிய பற்றி பேசாம தவிர்க்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டு பாஜக மேலிடத்துக்கு போயிருக்கான். கடந்த 22ஆம் தேதியில இருந்து அதிமுகவோட கூட்டணி கட்சி வேட்பாளர்களை முன்னிறுத்தி வாக்கு சேகரிக்க ஆரம்பிச்சாரு முதல்வர். பாமகவின் அன்புமணி, தேமுதிகவின் சுதீஷ்னு தொடர்ச்சியா பிரச்சாரம் பண்ணாரு முதல்வர். ஆனா வேலூர், அரக்கோணம், திருவண்ணாமலைன்னு பிரச்சாரத்தை முடுக்கிவிட்ட முதல்வருக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலைமை வந்திருக்கான். இங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு தடவை கூட மோடிங்கிற வார்த்தைய பயன்படுத்தலையா முதல்வர். இதற்கான வீடியோ ஆதாரங்களோட பாஜக மேலிடம் கேள்வி கேக்குறாங்களாம். அதோட அதிருப்தியிலையும் இருக்கிறாங்களாம்.
அடுத்ததா இந்த பரபரப்பான அரசியல் களத்துல அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இன்னைக்கு என்ன விஷயங்களை பேசியிருக்காங்க அப்படிங்கறத தற்போது பார்க்கலாம்.
முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவோட மறைவுக்கு முக்கிய காரணமே திமுகவும் காங்கிரஸ் தான் சொல்லியிருக்காரு அதிமுக எம்பி தம்பிதுரை. அதிமுக வாக்குகளை பெற ஸ்டாலின் நாடகம் ஆடுறாருன்னும் சொல்லியிருக்காரு.
புரட்சி எம்ஜிஆர் அவர்கள் அமெரிக்காவுக்கு சிகிச்சை இருப்போம்னு சொன்னது என்னுடைய இனிய நண்பர், எனக்காக வாக்களியுங்கள், உதயசூரியன் வாக்களியுங்கள், ஆட்சி நான் பொறுப்பேற்கிறேன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நண்பர் வந்துவிட்டால் ஆட்சியை ஒப்படைத்து விட வேண்டும் என்று நீலி கண்ணீர் வடித்து ஒரு நாடகம் ஆடினார். அதுபோல தந்தை வழியிலே மகனும் அப்படியே தான் இப்பொழுது ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
வழக்கறிஞர் தொழிலை விட்டுட்டு இப்போ விவசாயம் செய்து வர்றேன்னு விருதுநகர் நாம் தமிழர் கட்சி பாராளுமன்ற வேட்பாளர் அருண்மொழிதேவன் பேசியிருக்காரு.
நீர் ஆதாரங்கள் மேம்பட்டாலே விவசாயம் செழிப்பா இருக்கும். அந்த விவசாயத்தை நாங்கள் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக விவசாய சின்னத்தில் நிற்கிறோம். விவசாயம்தான் எங்களுக்கு முதல், எனக்குமே அதுதான் முதல் வேலை. நான் இப்போ வழக்கறிஞர் வேலையை விட்டுட்டு விவசாயம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
மோடி ஆட்சியும் தமிழகத்துல எடப்பாடி பழனிசாமி ஆட்சியும் தூக்கி எறியப்படக்கூடிய வகையில வரலாற்று எழுச்சி ஏற்பட்டு இருக்குன்னு சிபிஎம் கட்சி மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் பேசியிருக்காரு.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பது மட்டுமில்ல, இந்த நாட்டையே சீரழிக்கிற மோடியிடமிருந்து இந்தியாவை பாதுகாக்கணும், எடப்பாடி கிட்ட இருந்து தமிழகத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் இதை நாங்கள் செய்கிறோங்கிற தெரிவிச்சுக்க விரும்புகிறோம்.
இந்தியாவிலேயே அதிக சின்னங்கள்ல போட்டியிட்டு வெற்றி பெற்றது நாங்க தான்னு திருச்சி காங்கிரஸ் வேட்பாளர் திருநாவுக்கரசர் சொல்லியிருக்காரு.
அநேகமா இந்தியாவிலேயே அதிக சின்னத்தில் போட்டியிட்டது நானாக தான் இருப்பேன்.
அதிமுக ஆட்சியை 2 ஆண்டுகளா காப்பாற்றிய பிரதமருக்கு நன்றி கடனாகவே பாஜக கூட்டணியில இணைஞ்சோன்னு அதிமுக அமைச்சர் மணிகண்டன் பேசியிருக்காரு.
எந்த தலைவன் இந்திய நாட்டையும் ஒருமைப்பாட்டையும் அதனுடைய உரிமையும் நிலைநாட்டுகிறானோ அவர்தான் உண்மையான தலைவன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஒரு அன்கம்பேரபிள் லீடர், யாரையுமே யாரோடும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பிறகு ஒப்பிட முடியாத அன்கம்பேரபிள் லீடர் என்று சொன்னால் இன்றைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள்தான்.
மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் ஒரு கோயபல்ஸ்னு தஞ்சாவூர்ல நடந்த பிரச்சார கூட்டத்துல சொல்லியிருக்காரு அரசியல் விமர்சகர் நாஞ்சில் சம்பத்.
பியூஷ் கோயல் ஒரு நவீன கோயபல்ஸ். அவருடைய செய்தியை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா ஒரு வருட காலமாக உத்தரப்பிரதேசத்தில் யோகியினுடைய சொந்த தொகுதி கோரக்பூர், அந்த தொகுதி உள்பட நாடெங்கும் நடைபெற்ற நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் பிஜேபி வீழ்த்தப்பட்டிருக்கிறது.
ஏர் கலப்ப, விவசாயம், அப்புறம் விவசாயிகளை பத்தி மு.க. ஸ்டாலினுக்கு என்ன தெரியும்னு பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் விமர்சிச்சிருக்காரு.
நானும் ஏறு கலப்பை பிடிச்சவன் தான். யார் சொன்னது? முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கார். எதிரணியில திமுக தலைவர் ஸ்டாலின் இருக்கிறார். அவருக்கு ஏறுனா என்னன்னு தெரியாது, கலப்பணம் என்னன்னு தெரியாது, விவசாயம் என்னன்னு தெரியாது, விவசாயிகள் என்னன்னு தெரியாது.
இது தேர்தல் நேரம் நிகழ்ச்சியில அடுத்து நம்ம பார்க்க போறது, ராகுல் காந்தி காங்கிரசுக்கான வேட்பாளர் பட்டியல்ல ஓபிசிக்கு அதிகமான சீட்டுகளை வழங்குறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இது தொடர்பான ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
திமுக கூட்டணியில இருக்கிற மதிமுக, விசிக போன்ற கட்சிகளுக்கு கேட்ட சின்னத்தை ஒதுக்க முடியாதுன்னு கட் அண்ட் ரைட்டா சொன்ன தேர்தல் ஆணையம் பாஜக கூட்டணியில இருக்கிற பாமகவுக்கு மட்டும் சாதகமான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கு. தேர்தல் ஆணையத்துல இருந்து பாமக போட்டியிடுற 7 தொகுதிகளோட தேர்தல் நடத்தும் அலுவலர்களுக்கும் ஒரு கடிதம் வந்திருக்காம். அதுல மாம்பழ சின்னத்தை பாமக வேட்பாளர்களுக்குத்தான் கொடுக்கணும்னு கராரா சொல்லியிருக்கான். இந்த விஷயத்த கையில எடுத்திருக்கிற திமுக தலைமை பாமகவுக்கு மாம்பழம் சின்னம் ஒதுக்கப்படாமல் தடுக்கிறத சட்ட ரீதியிலான முயற்சிகள்ல இறங்கியிருக்கு. ஓபிசி பிரிவை சேர்ந்தவங்களுக்கு இந்த தேர்தல்ல அதிக பிரதிநிதித்துவம் கொடுக்கணுங்கிற முடிவை காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி எடுத்திருக்கிறாரு. வட இந்தியாவுல இருக்கிற பெரும்பாலான மாநிலங்கள்ல காங்கிரஸ் கட்சியோட தலைமை முற்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்களோட கைகள்லயே இருந்துட்டு வருது. இதனால ஓபிசி வாக்குகளை மாநில கட்சிகள்கிட்ட காங்கிரஸ் கட்சி இழந்துட்டு வருதுங்கிற ஒரு பேச்சு அரசியல் வட்டாரத்துல இருந்தது. இத சமாளிக்கிற விதமா காங்கிரஸ் பிற்படுத்தப்பட்டோர் மாநாட்டுல இந்த புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு ராகுல் காந்தி. தமிழகத்துல மக்களவை தேர்தல் மற்றும் 18 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான வேட்பு மனுக்களை வாபஸ் பெற நாளை பிற்பகல் 3 மணி வரைக்கும் அவகாசம் அளிக்கப்பட்டிருக்கு. தமிழகத்துல மக்களவை தேர்தல்ல போட்டியிட 1601 வேட்பு மனுக்களும் 18 சட்டப்பேரவை தொகுதிகளோட இடைத்தேர்தல்ல போட்டியிட 519 வேட்பு மனுக்களும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதையடுத்து வேட்பு மனுக்களை வாபஸ் பெற நாளை மாலை வரை அவகாசம் அளிக்கப்பட்டிருக்கிறதால அதன் பின்னரே இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட இருக்கு. இதைத் தொடர்ந்து சுயேட்சை வேட்பாளர்களுக்கான சின்னங்கள் ஒதுக்கீடு செய்யப்படும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு.
அடுத்ததா தேனி தொகுதியில எந்த கட்சிக்கு அதிக பலம் இருக்கு அப்படிங்கிறத விளக்குறாரு ஜெயலானி.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மக்களவை தொகுதியோட ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு தமிழ்நாடே ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கு. அந்த மக்களவை தொகுதி தேனி மக்களவை தொகுதி. இது வந்து துணை முதல்வர் ஓபிஎஸ்னுடைய சொந்த தொகுதி அப்படிங்கிறதாலையும் இந்த தொகுதியில் துணை முதல்வர் ஓபிஎஸ்னுடைய மகன் ரவீந்திரநாத்தே அதிமுக சார்பாக போட்டியிடறதாலையும் இந்த தொகுதியினுடைய ரிசல்ட் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இங்கே வந்து ஓபிஎஸ்னுடைய மகனை தோற்கடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அமமுகவில் ஓபிஎஸ்னுடைய உள்ளூர் அரசியல் எதிரியாக இருந்த தங்கத்தமிழ் செல்வனை தினகரன் களமிறக்கியிருக்காரு. அதே மாதிரி திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட இந்த தொகுதியில் வந்து காங்கிரசினுடைய மூத்த தலைவர் EVKS Elangovan போட்டிடுறார். 2016 சட்டமன்ற தேர்தலை வச்சு பார்க்கும்போது தேனி மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதியிலுமே அதிமுக தான் ஜெயிச்சிருந்தது. ஆனால் அதுக்கப்புறமா அதிமுக நடந்த குழப்பங்களில் பெரியகுளம், ஆண்டிப்பட்டி இந்த 2 தொகுதியிலையும் ஜெயிச்ச எம்எல்ஏக்கள் வந்து தினகரன் சைடு போயிட்டாங்க. இப்போது இந்த தொகுதியினுடைய ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா, தினகரன் சார்ந்த சமூகத்தினுடைய வாக்குகளும் ஓபிஎஸ் சார்ந்த சமூகத்தினுடைய வாக்குகளும் தான் அதிமுக அமமுக அப்படிங்கிற 2 அமைப்புகளுக்குமே வந்து முக்கியமான ஓட்டு வங்கி. இந்த வாக்குகள் வந்து எந்த அளவுக்கு பிரியுது அப்படிங்கிறத பொறுத்தும் மற்ற சமூகத்தினுடைய வாக்குகள் EVKS இளங்கோவனுக்கு எந்த அளவுக்கு கிடைக்குதுங்கிறத பொறுத்தும் தான் இந்த தொகுதியினுடைய முடிவு இருக்கும். அதே மாதிரி திமுக கூட்டணியில் இருக்கிற மதிமுகவுக்கு தேனி தொகுதியில் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க வாக்கு வங்கி உண்டு. அந்த வாக்குகள் வந்து EVKS இளங்கோவனுக்கு எந்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆக போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த தொகுதியினுடைய முடிவு இருக்கும்.
3 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் அப்படிங்கிறது எப்போது நடக்கும், அது நடத்துவதற்கான சரியான காலம் எது அப்படிங்கிற கேள்வியை வைத்து தான் இன்றைக்கு நம்ம பாலிடிக்ஸ் பேசலாமா தொகுப்பை பார்க்க போறோம். திருப்பரங்குன்றம், ஒட்டப்பிடாரம், அரவக்குறிச்சி இந்த 3 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலை நடத்த கோரி தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் உத்தரவிட முடியாது அப்படின்னு இன்றைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை அளித்திருக்கிறது. இந்த தீர்ப்புக்கான காரணம் என்ன, எப்போதுதான் இந்த 3 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடத்தப்படும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம ஆராயும் போது நிறைய விஷயங்கள் நம்ம வரிசைப்படுத்த வேண்டியது இருக்கு. குறிப்பா முக்கியமா இதற்கு யார் காரணம், இந்த தாமதத்திற்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்தா எதிர்கட்சிகள் பிரதானமா முன்வைக்கிறது தேர்தல் ஆணையம் வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமா செயல்படுது, அதுதான் இந்த தேர்தல் நடத்தாம இருக்கிறதுக்கான காரணமா சொல்லப்படுது. அதுல நம்ம இதுக்கான முகாந்திரங்களை எடுத்து பார்க்கும் பொழுது முதலாவது நம்ம பார்க்க வேண்டியது, கஜா புயலால மிக தீவிரமாக பாதிக்கப்பட்டிருந்த போது கூட திருவாரூர் தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடத்தணும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொன்னாங்க. ஆனா அதே தேர்தல் ஆணையம் இந்த 3 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலை நடத்துவதற்கு ஏன் இத்தனை தாமதம் காட்டுகிறது அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அது மட்டும் இல்லாம 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் அப்போ போடப்பட்ட இந்த 3 வழக்குகளுமே ஓரளவுக்கு முடியக்கூடிய சூழல் இருக்கும் பொழுது ஏன் இதை எளிதா நடத்தி முடிச்சு இந்த தேர்தல் நடத்தலாமே அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. நம்ம ஒவ்வொரு தொகுதியா பார்க்கும் பொழுது ஒட்டப்பிடாரத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிருஷ்ணசாமி எப்ப அதிமுகவோடு இந்த மக்களவை தேர்தலுக்கு கூட்டணி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாரோ அப்பவே இந்த வழக்கை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லி இந்த வழக்குலையும் வாபஸ் வாங்கிட்டாரு. அதனால ஒட்டப்பிடாரத்துல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நமக்கு தெரிய வருது. அடுத்து நம்ம திருப்பரங்குன்றத்தை எடுத்திருக்கும் பொழுது சமீபத்துல சென்னை உயர்நீதிமன்றம் இதற்கு கொடுத்த தீர்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு தீர்ப்பா இருக்கு. திருப்பரங்குன்றம் வழக்குல இந்த ஃபார்ம் பில ஜெயலலிதா அவர்கள் போட்ட அந்த கையெழுத்து அப்படின்னு அவங்களோட கைரேகை அப்படிங்கிறது போலியானது அப்படிங்கிறத சென்னை உயர்நீதிமன்றம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. அதற்கான காரணங்களையும் சுட்டி காட்டியிருக்காங்க. ஆனா இதுல நம்ம இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது என்னன்னா, அவங்க கொடுத்த தீர்ப்புல தேர்தல் ஆணையத்தையும் அவங்க கடுமையாக சாடி இருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா தேர்தல் ஆணையம் இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியோட சேர்ந்து கூட்டணியா செயல்படுது அப்படிங்கிற அவங்களுடைய கடுமையான வாதங்களையும் முன் வச்சிருக்காங்க அந்த பர்டிகுலர் கேஸை பொறுத்த வரைக்கும். அப்ப இதுலயே நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, அப்ப இந்த திருப்பரங்குன்றம் வழக்குல கூட தேர்தல் ஆணையம் தன்னிச்சையாக செயல்படவில்லையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு புறம் எழும்போதுதான், இன்னொரு புறமும் அப்ப இந்த 3 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் தள்ளி போறதுக்கு பின்னாடியும் தேர்தல் ஆணையமே ஒரு மிகப்பெரிய காரணமா இருக்கோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஆளுங்கட்சிக்கு பாதகமாக இந்த 3 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் அமைந்து விடும், அதனால நம்ம இப்ப நடத்த வேணாம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் அவங்க எடுக்கிறாங்களா அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் கேள்விகளை முன்வைக்கிறாங்க. ஏன்னா இந்த தீர்ப்புல இன்னைக்கு வந்து தீர்ப்புல நம்ம மிக முக்கியமா பார்க்க வேண்டியது, தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது வந்து இந்த 3 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடத்துவது அப்படிங்கிறது சரியான காலம் இது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்காங்க. இது சரியான காலம் இல்லைன்னா அப்ப எது சரியான காலம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஏன்னா மக்களவை தேர்தல் அப்படிங்கிறது பல கட்டமாக நடக்க இருக்கக்கூடிய சூழல்ல இந்த மக்களவை தேர்தலோட சேர்த்து இடைத்தேர்தல் நடத்தினாலே ஒழிய இது நடத்தப்படும், இல்லைன்னா இது ஒரு எப்ப நடத்தப்படும்ங்கிற ஒரு கேள்வி எழுது. ஆக இந்த 3 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் எப்போது நடத்தப்படும், இதற்கு பின்னணியில யார் இருக்கா, இங்க இருக்கக்கூடிய ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அதிமுகன்னு ஒரு புறம் சொல்றாங்க, ஒரு புறம் வந்து மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜக இவங்களுக்கு சாதகமா செயல்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த கேள்விகள்லாம் மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. ஆனா மிக விரைவில் இதற்கான இந்த இடைத்தேர்தலுக்கான இந்த தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் அப்படிங்கிறது நடத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதா எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. இது தேர்தல் நேரம் நிகழ்ச்சியை நிறைவு பெறுகிறது. மேலும் பல அண்மை செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் 7 தமிழோடு.